வணக்க நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா கட்டுலாம் கொண்டாந்து ஃப்ரெஷ் கட்டில் வச்சுருக்கோம். இந்த மர டெலிஃபோன் வந்து இன்னமும் பழமை மாறாமல் ரன்னிங்கில் தாங்க இருக்குது. டயல் பண்ணால் எல்லாமே டயல் வேலை செய்யும். அந்த காலகட்டத்தில் இப்படி தான் யூஸ் பண்ணி கால் பண்ணணும் நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணால் கூட. இந்த அதாவது இந்த ஆல்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் கண்ட்ரி நூறு காயின், அதாவது ஒரு கண்ட்ரிக்கு ஒரு காயினுங்க. அந்த ஆல்பம் மொத்தமே அதை பார்த்து வச்சுருக்கோம். இந்த கிராம போனு பாக்ஸ் கிராம போனு எல்லாமே சேல்ஸாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கமமரேட்டிவ் காயின்லாம் நிறைய வித்தியாசமான காயின்லாம் கொண்டு வந்திருக்கோம். ராமர் பட்ட விஷயம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டனா காலனா குதிரை காலனா, இந்த பைனாகுலர் டெலஸ்கோப்பு, இந்த ஸ்டேச்சு, இந்த டெலிஃபோன் ஸ்டாண்டர்ட் டெலிஃபோன்லாம் ரன்னிங்கில் தாங்க இருக்குது. நிறைய வித்தியாசமான காயினுங்க தான் கமமரேட்டிவ் காயின் கொண்டு வந்திருக்கோம். இந்த கிளாக்கு, இந்த ரெண்டு கிளாக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. இந்த கிராம போனும் ரன்னிங் தான். எல்லா பொருளுமே சூப்பராக இருக்குது. நம்ம கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட் தான் ரெகுலர் கடை. வாரத்தில் ஒரு நாள் சண்டே மார்க்கெட்டுங்க. சேனலை மட்டும் புதுசாக.